இந்திய மக்களவைத் தேர்தல் முடிவுகள் செவ்வாய்க்கிழமை காலை வெளிவரத் தொடங்கியதிலிருந்தே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுனதை பார்க்க முடிஞ்சது. போன தேர்தலை காட்டிலும் அதிகமா வெல்லும்னு கணிக்கப்பட்ட பாஜக இருநூற்று ஐம்பதுக்கும் குறைவான இடங்கள்ல வெற்றியை பதிவு செஞ்சு வந்த நிலையில எதிர் திசையில காங்கிரஸ் கட்சி அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றதை பார்க்க முடிஞ்சது. கடந்த மூன்று தேர்தல்கள்ல இந்த தேர்தல்ல தான் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற இடங்கள் மூன்று இலக்கத்தை நோக்கி முன்னேறி இருக்கு. கடந்த ஈராயிரத்தி பதினான்காம் ஆண்டுல நாற்பத்தி நான்கு இடங்களை மட்டுமே பெற்ற அந்த கட்சி ஈராயிரத்தி பத்தொன்பதுலையும் பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லாம ஐம்பத்தி இரண்டு இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெற்றது. ஆனா இந்த முறை தொண்ணூறு தொகுதிகளை கடந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி நூற தொடுற நிலையில அக்கட்சியின் வெற்றி பதிவாயிட்டு வருது. காங்கிரஸ் கட்சியின் இந்த எழுச்சி பாஜக மற்றும் அதன் கூட்டணிக்கு விழுந்த பேரிடியா கருதப்படுது. நாடு முழுவதும் இருபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒன்றிணைஞ்சு இந்தியா கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது எதிர்பார்ப்பை தூண்டுச்சு. இப்போ காங்கிரஸ் மீண்டெழுந்திருக்கிறது ஆளும் பாஜக அரசின் மீதான வெறுப்பை உணர்த்துதா அல்லது ராகுல் காந்தி இந்தியா முழுவதும் நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரை நடைப்பயணத்தின் விளைவா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழத் தொடங்கி இருக்கு. அடுத்து என்ன நடக்க இருக்குன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்திய தேர்தல் குறித்து இது மாதிரியான சுவாரஸ்யமான செய்திகளையும் பிற முக்கிய செய்திகளையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.